குலதெய்வத்தை தவிர்த்த குடும்பத்தின் மறைநிலை துன்பங்கள். ஒரு மனிதன் எவ்வளவு உழைத்தாலும் எத்தனை தூரம் ஓடினாலும் வெற்றி மட்டும் கையைச் சேராமல் போவதை ஜோதிடம் தெய்வ குற்றம் என்று பெயர் சூட்டுகிறது. இந்த குற்றம் ஒரு மனிதன் செய்த பிழையால் அல்ல, அவன் முன்னோர் தீர்க்காமல் விட்ட கர்ம பிணையிலிருந்து எழும் ஒரு மறைநிலை தடை. ஐந்தாம் பாவம் புண்ணியம், அதிர்ஷ்டம், குழந்தை, குலதெய்வ அனுகிரகம் அனைத்தையும் தாங்கி நிற்கும் ஸ்தானம். ஆனால் இந்த ஐந்தாம் பாவம் பாவகிரகங்களுடன் இணைந்திருந்தால் அல்லது 6, 8, 12 போன்ற துன்பஸ்தானங்களில் மறைந்திருந்தால் ஒரு மனிதனின் வாழ்க்கை காலியாகும் பாத்திரத்தை போலியாகிவிடும். அவன் செய்கிற முயற்சி வெறும் பொழியும் நீராகிவிடும். வாய்ப்புகள் கண்ணுக்கு முன் வந்தாலும் தான் அடையப் போகும் நேரத்தில் நழுவி போய்விடும். எதிரியில் கூட இல்லாத தடைகள் நிழல் போல வந்து நிற்கும். குலதெய்வத்தை மறந்த குடும்பம் தலைமுறைகள் கடந்த புண்ணியத்தை இழந்துவிடும் என்பதற்கு இதே அமைப்புகள் சாட்சி. மேஷ லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி சூரியன். சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களின் வாழ்க்கைக்கே ஒளி குறைவு. அவர்களுக்கு சிவ வழிபாடு மிக ஆழமாக பலன் தரும். சிவன் என்பது கர்மத்தை கரைக்கும் சக்தி. காரியம் நிறைவேறாமல் தடுமாறும் மேஷ லக்னத்தாருக்கு சிவ வழிபாடு ஒரு ஒளிக்கதிர். இந்த தெய்வ குற்றம் உள்ளவர்களின் வாழ்க்கையில் அசாதாரணமான ஒன்று இருக்கும். வெற்றியின் வாசல் எப்போதும் திறந்திருக்கும். ஆனால் அவர்கள் உள்ளே செல்ல முடியாமல் தடுப்பு தோன்றும். அவர்கள் மனதில் எப்போதும் கேள்வி, என்ன குறை என்னில்? ஆனால் குறை அவர்களிடம் இல்லை. குலதெய்வத்தின் முடிக்கப்படாத அழைப்பே. இந்த துயரத்தை யாரும் பார்க்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் உள்ளே தொடர்ந்த மன அழுத்தம், முடியாத வேலைகள், முடியாத கல்வி, முடியாத திருமணம், முடியாத குழந்தை என்று எல்லாமே முடிவில்லா வட்டமாகிவிடும். ஆனால் ஒரு நாள் அவர்கள் குலதெய்வத்தை தேடி சென்றாலோ, சிவனின் திருவடியை நினைத்து வழிபட்டாலோ, மாயம் போல வாழ்க்கை திறக்கத் தொடங்கும். முன்னேற முடியாமல் தடுத்து வந்த நிழல் மறைந்துவிடும். வாழ்க்கை வழி தானாகவே திறந்துவிடும். தெய்வ குற்றம் என்பது தண்டனை அல்ல, தன் பிழையை தானே தீர்க்க அழைக்கும் தெய்வீக அழைப்பு. அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்ட நாள் அவர்களின் வாழ்க்கை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு தானாக மாறிவிடும். உங்களுடைய ஜாதகத்தில் எப்படிப்பட்ட நிலையில் ஐந்தாம்